பாரதத்தில் வந்து ஏராளமான நதிகள், நீர்த்தேக்கங்கள், அதான் நீராதாரத்துக்கு குறைச்சல் கிடையாது, அவ்வளவு இருக்குது. ஆனால் நிர்வாக திறமை இல்லாததுனால தெற்கே வந்து நீர்நிலைகளை எல்லாம் குப்பையாக்கிட்டோம், இல்லாட்டி தொப்பையாக்கிட்டோம். கூல்ட்ரிங்க்ஸ்லாம் செஞ்சு செஞ்சு வயிறு தான் வீங்கிட்டு போகுது. அங்கங்கே கேரி பேக்கு, கண்ணாடி, குடிகாரங்கள்லாம் பாட்டில் அப்படி அப்படி போட்டிருந்தாங்க. ரோட்டில் நடந்து போனால் பஸ் ஸ்டாண்டு வந்து மொத்த பஸ் ஸ்டாண்டுமே டாய்லெட் மாதிரி தான் இருக்குது. நினச்ச இடத்துல காரி துப்புறது. பூமி வந்து நமக்கு அம்மா, அங்கங்கே துப்பக்கூடாது. பூமி அம்மா மேலே யாராவது துப்புவாங்களா? அதுக்கு பேசாமல் விழுங்கிட்டு போயிடலாமே, ஒன்றும் அப்படிலாம் நோக்காடு வராது. வாரம் ஒருக்கா ரசம் நல்லா மிளகு போட்டு குடித்தாச்சுன்னா ஒரு நோக்காடும் வரப்போகிறது கிடையாது. அந்த காரி துப்புறது ரொம்ப தப்பானது. பூமியை மதிக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம பூமியை மதித்து நடக்கணும். அப்போது தண்ணீர் நிலத்துக்குள்ளே போகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த அறிவு வந்து ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கணும். சும்மா அங்கங்கே நினச்ச இடத்துல கேரி பேக்கை போடுறது, பிளாஸ்டிக்கை போடுறது, இதெல்லாம் வந்து மிலேச்சர்கள் வந்த பிறகு தான், வெளிநாட்டுக்காரன் வந்த பிறகு தான் இதெல்லாம் வந்துட்டு. இப்போ கேரளாவில் பாட்டில்கள் அங்கேயும் குடிகாரன்லாம் இருக்கிறான். ஆனால் பாட்டிலெல்லாம் அவன் எப்படி இஷ்டத்துக்கு நொறுக்கி போட மாட்டான். எங்கேயாவது பாலம் கட்டுறாங்க, ஒரு நிரந்தரமான கட்டடம் வருதுன்னா அதுக்குள்ளே போட்டு கட்டிடுறாங்க. அப்போ விவசாய நிலம் பாதுகாக்கப்படுது, தைரியமாக நடமாட முடியுது. இப்போ இங்கே ஒரு வாக்கிங் போகிற இடம் தான் இது. ஆனால் பார்த்தாச்சுன்னா எங்கே பார்த்தாலும் பாட்டில் நொறுங்கி கிடக்குது. அந்த அளவுக்கு ஒரு தெனாவட்டு இருக்குது மக்கள்கிட்ட, பொறுப்பின்மை. என் குப்பைக்கு நான் தான் காரணங்கிற மாதிரி ஒரு மனப்பாங்கு வரணும். நான் எப்படி குப்பை இல்லாதவனாக என் நாட்டை வச்சுக்கலாங்கிற பொறுப்பு ஒருத்தனுக்கும் வரணும். நிறையா படிக்கிறது, வெள்ளையும் சொல்லையுமா அலைகிறது, நிறையா படித்தவங்களையே பார்த்துருக்கிறேன், இப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு தெனாவட்டாக, அசால்ட்டாக. உழைப்பையும் மதிக்கணும், விவசாயத்தையும் மதிக்கணும். அப்போ தான் நாடு உருப்படும். அது மாதிரியான மனப்பாங்கு வரணும். இன்னும் படிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. வயிற்றுப்பாட்டை பார்த்துக்கலாம், இல்லாட்டி பாமர ஜனங்களை ஏமாற்றி பொழைக்கலாம். இதுதான் நாட்டில் நடந்துகிட்ருக்கு. கல்விங்கிறது கடவுளை நோக்கி போகிறதா இருக்கணும். உலகத்திலேருந்து விடுபடும் பொருட்டு இருக்கணும். உலகத்தில் இருக்கிறது கல்வி கிடையாது. உலகத்தில் இருக்கிறது எப்படி சாஸ்திரங்களில் ஒரு பூமியை வந்து ஒரு சின்ன எறும்பு மாதிரி தான் பூமிங்கிறது. வைகுண்ட கிரகங்களோடு ஒப்பிடும்போது, ஆன்மீக ராஜ்யத்தோடு ஒப்பிடும்போது பூமி வந்து ஒரு சின்ன எறும்பு மாதிரி தான், ஒன்றுமே கிடையாது. எப்படி ஒரு பெரிய நகரத்துக்குள்ளே ஜெயில்னு ஒரு சின்னதாக ஒரு சிறை இருக்கோ, அதுக்கு அவசியம் இல்லை. ஆனால் மக்கள் அனாவசியமாக வாழும்போது அவங்கள நெறிப்படுத்த ஒரு சிறை இருக்கிற மாதிரி, கடவுளுக்கு துரோகம் பண்ணுறவன், கடவுளை நம்பாதவன், அதுக்கு முறையான பயிற்சி செய்யக்கூடிய ஸ்தலமாக பூமி இருக்குது. அதனால் இறைவனுடைய ராஜ்யம் பெருசு, இது வந்து சின்னது. இங்கே பயிற்சி பெற்று கடவுள்கிட்ட ஒருத்தன் போகணும். அப்போ மொத்த வைகுண்டத்தோடு பார்க்கும்போது பூமி வந்து ஒரு சிறை, சிறைக்குள்ளே நாம் இருக்கிறோம். இதுலேருந்து விடுபடணும். இயற்கை கையில் சாவி இருக்குது, அது நம்மளை ஆட்படுத்துது. நாம் அறிவு இல்லாமல் இயற்கையை நாம் ஆதிக்கம் பண்ண முயற்சிக்கிறோம். இதெல்லாம் முடிவு கட்டிட்டு ஒரு தினமும் கடவுள் நாமங்களை சொல்லி காத்தால எழுந்திரிச்சு கடவுள் நாமங்களை நிறையா ஓதணும். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஹரிநாமத்தை கையில் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மனதை சுத்தம் பண்ணுங்கள், இதயத்தை சுத்தம் பண்ணுங்கள். அப்படி ஊர் நல்லா சுத்தமாக இருக்கணும், அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஹரே கிருஷ்ணா.